Friends, I am Siva. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம் நண்பர்களே. நாம் அந்த பகுதியில் காண இருப்பது குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன, குலதெய்வம்னா என்ன, அதோடைய சிறப்புகள் என்ன, அது எவ்வாறு உருவாயிருக்கும், அந்த தெய்வத்துடைய மதிப்பு என்ன, நம்ம வாழ்க்கையில் அதோடைய பயன் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் அந்த பகுதியில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ குலதெய்வங்கள் அப்படிங்கிறது வெறும் கதைகளால் உருவாக்கப்பட்டதோ இல்லை ஆகாயத்திலிருந்து குதித்ததோ இல்லை. குலதெய்வங்கள் நம் முன்னோர்கள், அதாவது தங்களை காப்பாற்றியவர்களையோ தங்கள் வாழ்ந்த காலத்தில் சிறந்த மனிதர்களாகவோ நம் பெரியவர்கள் நமக்கு ஞாபகம் செய்ய குலதெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள். பல வரலாறை சொல்லக்கூடிய நூல்களில் எல்லாம் நீதி கிளை சொல்லப்பட்டிருக்கும். இந்து மதத்துடைய ஈடு இணையற்ற வரலாறு சின்னங்களில் குலதெய்வங்கள் முக்கியமானது. நம்ம தமிழர்களின் பழங்கால பண்பாடுகளை எடுத்து சொல்ல இன்னமும் வரலாற்று ஆய்வாளர்கள் குலதெய்வ வழிபாட்டை நமக்கு முக்கியமானதுன்னு கூறுறாங்க. சைவர்களும் வைணவர்களும் சில குலதெய்வங்களை சிவனாகவும் விஷ்ணுவாகவும் மாற்றிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் கிராமப்புறத்தில் பெரும்பாலான குலதெய்வங்கள் தன்னலி மாறாமல் இருந்து வருது. அவைகளின் மகிமை உணர்ந்து வருடதோறும் குலதெய்வ வழிபாடு செய்த மக்களிடையே இன்றளவும் இருந்து வருது. மதுரை வீரன், கருப்பு, பெரியசாமி, மருதாயி, இசக்கியம்மன், சுடலைமாடன் அப்படின்னு பல பெயர்களில் நம் முன்னோர்கள் குலதெய்வங்களை வழிபட்டு வந்திருக்காங்க.
நம்ம முன்னோர்களின் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த குலதெய்வ வழிபாட்டு முறைகளையும் கதைகளையும் பற்றி கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நகரத்துக்கு குடிபெயர்ந்துள்ள தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் மக்களுக்கு அதை பற்றி தெரியவும் செய்யாது. அதை வழிபடுறதையும் இன்றைக்கி அவங்க மறந்துட்டாங்க. இன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் எத்தனையோ கடவுள் உருவங்கள் இருக்குங்க. ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு கடவுளை கண்டிப்பாக பிடிக்கும். சில பேர் வந்து ஒன்றுக்கு அதிகமான கடவுள்களை வழிபடுவது வழக்கம். சமீப சமீப காலமாக சித்தர்களின் ஜீவ சமாதிகளை தேடி சென்று வழிபடுபவர்கள் எண்ணிக்கை அதிகமாகவும் காணப்படுது. அதே போல் பரிகார தலங்களை நோக்கி செல்பவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருந்து வருது. இறை வழிபாடு அப்படிங்கிறது பல கோணங்களில் இருந்தாலும் நான் நமது குலதெய்வத்தை மட்டும் எந்த விகிதத்திலையும் மறந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம குலத்தை காத்து பாதுகாத்து வாழ வைப்பதே நமது குலதெய்வம்தான். குலதெய்வத்தை நினைக்காமல் பூஜிக்காமல் நம்ம தொடங்கக்கூடிய எந்த ஒரு செயலும் முழுமை பெறாது. குலதெய்வ வழிபாடை மறந்துட்டால் வாழ்க்கையில் திருமண தடை ஏற்படலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருக்கலாம், கடன், நோய், குடும்பத்தில் பிரச்சனை அப்படிங்கிற குழப்பமும் மன அமைதி இல்லாமையும் ஏற்பட்டிருக்கும் ஏற்படும். இத்தகைய பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபட வேணும்னா தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை செய்யணும். குலதெய்வத்துக்கு உரிய படையல் போட்டு குலதெய்வத்தை திருப்திப்படுத்தணும். குலதெய்வம் மகிழ்ச்சி அடைந்தால் உங்கள் குலமே செழிக்கும். தினம் தினம் குலதெய்வத்தை வணங்குபவர்களுக்கு எந்த ஒரு குறையும் வராது. பொதுவாகவே பூர்வீக ஊரில், அதாவது சொந்த ஊரில் இருப்பவங்களுக்கு இந்த குலதெய்வத்தை வழிபடுறதுல எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. ஆனால் நான் சொன்னது போல் ஊரை விட்டு வெளியேறி நகரங்களில் குடியிறவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இன்னும் பல பேருக்கு தன்னுடைய குலதெய்வம் என்னன்னு தனக்கும் தெரியாது, தான் குழந்தைகளுக்கும் அதை சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க ஆண்டுக்கு ஒரு முறையாவது, அதாவது பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் குல வழிபாடு செய்வது ரொம்ப உத்தமம். குலதெய்வ வழிபாடு செய்கிற பழக்கத்தை பின்பற்றுதல் ரொம்ப அவசியமான ஒன்று. இப்படி நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பங்குனி உத்திரம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆண்டில் குலதெய்வ வழிபாட்டிற்கான பங்குனி உத்திரம் வருகிற ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அன்னைக்கு ஒரு நாளாவது குலதெய்வம் இருக்கிற ஆலயத்தில் சென்று செல்வது நல்லது. அப்படி சென்று வழிபடுவது சென்று வழிபடக்கூடிய அனைவரையும் மேன்மைப்படுத்தும். பொதுவாக ஒரு மனிதர் எத்தனை கடவுளை வணங்கினாலும் சரி, குலதெய்வத்தை வழிபடலைன்னா குண்டுமணி அளவு கூட பிரயோஜனம் இருக்காது. அதனால் குலதெய்வத்தை அவசியம் வழிபடுவது நல்லது. எந்த ஒரு மனிதர் குலதெய்வத்தை விடாமல் ஐதீகத்துடன் வழிபட்டு வருகிறாரோ அவரை எந்த ஒரு கிரகமும் நெருங்கி தொல்லை கொடுக்க முடியாது. அதுதான் குலதெய்வத்துடைய மகிமை. ஒவ்வொருவரும் அவர்களது முன்னோர்களின் வழியே பின்பற்றி ஏதாவது ஒரு குல தெய்வத்தை குலதெய்வமாக வழிபடுவார்கள். குலதெய்வம் என்பது நம் தாய் தந்தை போல நம் கூடவே இருந்து வழிகாட்டும் ஒரு அருட்சக்தி ஆகும். நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா குலதெய்வம் தான் உடனே முன்ன வந்து காப்பாற்றும். மற்ற தெய்வங்கள்லாம் அதுக்கு அடுத்து தான் வரும். இன்றைக்கும் கிராமப்புறத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைப்பதாக இருக்கட்டும், இல்லை முடி காணிக்கை செலுத்துவதாக இருக்கட்டும், காது குத்துவதாக இருக்கட்டும், எல்லாமே குலதெய்வத்தின் கோயில் வச்சு தான் நடத்துகிறாங்க. குழந்தை பிறந்தவுடனே பெயர் வைப்பதாக இருக்கட்டும், முடி காணிக்கை செலுத்துவதாக இருக்கட்டும், காது குத்துவதாக இருக்கட்டும், அனைத்துமே குலதெய்வத்தின் கோயிலில் வச்சு செய்வது தான் இன்றைக்கும் கிராமத்தில் நடக்கிற ஒரு செயலாகும். குடும்பத்தில் எந்த சுப நிகழ்ச்சி நடந்தாலும் குலதெய்வத்தை முதல்ல வணங்கி அதுக்கு பிறகு அந்த பணியை தொடங்கினது நல்லதாக இருக்கும்.
குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியாமல் இருக்கும்போது அந்த குலதெய்வத்தை மனசில் நினச்சி காணிக்கையை ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சு குலதெய்வ கோயிலுக்கு செல்லும்போது செலுத்தி விடுவது நல்லது. சில சந்தர்ப்பங்களில் சிலர் குடும்ப வழிபாட்டை தொடராமல் விட்டுருவாங்க. சில ஆண்டுகள் கழிந்து குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் போயிடும். இத்தகைய சோதனைகள் ஏற்படும் போது பல பேருக்கு குலதெய்வ குறைபாடுகள், குலதெய்வ வழிபாடை சில சந்தர்ப்பங்களில் தொடராமல் விட்டுடுறாங்க.
காணப்படும்.
அதாவது தாத்தா காலத்தில் குலதெய்வத்துக்கு நல்லா செஞ்சுருப்பாங்க. அப்புறம் ஏதாவது பிரச்சனையாலேயோ இல்லை இந்த ஊர் விட்டு ஊர் செல்வதுனாலேயோ வேலை விஷயமாக வெளியே போகிறதுனாலையோ குலதெய்வத்தை வழிபடுவதை விட்டுருப்பாங்க. காலம் செல்ல செல்ல தாத்தா வழிபட்ட கோயில் எதுன்னு மகனுக்கு தெரியாது. பேரன் வரும்போது தன்னுடைய குலதெய்வம் எதுன்னே அவனுக்கு தெரியாமல் போயிடுது. ஆனால் குலதெய்வத்துடைய அருள் நமக்கு வேணுங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய சொந்த சூழ்நிலையில் பெரியவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துவது உண்டு.
A B C D அப்பா
குலதெய்வத்துடைய குறை ஏதாவது இருந்தால் அதை சரி பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது வழக்கம். அந்த மாதிரி நேரத்தில் குலதெய்வமே எதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்க பல பேர் இன்னைக்கு இருக்காங்க. குலதெய்வத்தை தங்களால்
அப்பா
தெரிஞ்சிக்க முடியலன்னா தெய்வ அருள் பெற்றவர்களிடம் சென்று தன்னுடைய கோரிக்கையை வைத்து அவங்க அருள் மூலம் குலதெய்வம் எதுன்னு தெரிஞ்சிக்க முடியும். குலதெய்வத்தை வழிபடுவது மிகவும் இன்றியமையாதது. இஷ்ட தெய்வம் என்பது நாம் விரும்பி வழிபடக்கூடிய ஒரு தெய்வம். இருந்தாலும் குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களினால் தலைமுறை தலைமுறையாக வழிபட்டு வருகிறது.
two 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 two
ஆகவே எப்படியாவது நமது குலதெய்வத்தை அறிந்து வழிபடுதல் அவசியம்.
two.
குலதெய்வ வழிபாடு பற்றி சில தகவல்களை நம்ம இங்கே பார்க்கலாம்.
குலதெய்வம் அப்படின்னா என்ன? குலதெய்வம்னா மறைந்து போன நம் முன்னோர்களின் வழிபாடே காலப்போக்கில் குலதெய்வ வழிபாடாக மாறியது. இறந்து போனவர்களின் ஆத்மாவிற்கு ஆற்றல் அதிகம் என கருதப்பட்டதால் தான் குலதெய்வ வழிபாடு முறை தோன்றியது. குலதெய்வ வழிபாட்டின் மகிமை பற்றி சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குலதெய்வ வழிபாடுதான் நாளடைவில் பலரும் வணங்கும் சக்தி உள்ள தெய்வமாக வழிபாடாக மாறியிருக்கலாம் அப்படின்னு சில அறிஞர்கள் கூறுறாங்க. தொழில் நிமித்தமாகவும் பல ஊரில் இன்றைக்கி வாழ்ந்துகிட்ருக்க உறவினர்களை ஒன்று சேர்ப்பது இந்த குலதெய்வ வழிபாடு. இன்றைக்கும் கிராமப்புறத்தில் குலதெய்வ வழிபாடு ஒற்றுமையுடனே கொண்டாடப்படுது. நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இந்த குலதெய்வ வழிபாடு பல நாடுகளில் இன்றைக்கி காணப்படுது. குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு வகையில் நடத்தப்படும். பூஜைகள் முறைப்படி இல்லாமல் பெரியவர்களின் இஷ்டப்படியே நடத்தப்படுது. அதே போல் குலதெய்வங்களுக்கு கருவாடு, சுருட்டு, கஞ்சா, சாராயம் போன்ற படையல் செய்வது இன்னமும் வழக்கத்தில் இருக்குது. குலதெய்வ வழிபாட்டின் போது சாமி ஆடுபவர்கள் அருள்வாக்கு சொல்வதுண்டு. இந்த கோயிலுடைய சிறப்புகள் வந்து கல்வெட்டுகளாக குறிப்பிடுவதில்லை, பொதுவாகவே செவிவழி செய்தியாகவே பரவிட்டு இருக்குது. காலங்காலமாக ஒவ்வொரு தலைமுறைக்கும் இது சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் குலதெய்வங்களில் பெரும்பாலான குலதெய்வங்கள் பெண் தெய்வங்களாக காணப்படுது. இந்த கோயில்கள் ராஜகோபுரம், மாட வீதிகள்லாம் இருப்பதில்லை, சிறிய கோயில் அமைப்பாகவே இருக்கும்.
குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கோயிலுக்கு திருவிழா நடத்துவதாக இருக்கட்டும், இல்லை எந்த நல்ல காரியம் செய்கிறதா இருக்கட்டும், குலதெய்வத்திடம் உத்தரவு வாங்கி தான் நடத்தப்படுது. இந்த குலதெய்வ வழிபாடுகளில் மிகுந்த தீவிரமாக இருப்பவர்கள் தங்களை வருத்தி கொண்டு தான் வழிபாடு செய்கிறாங்க. குலதெய்வ கோயில்கள் பெரும்பாலும் வடக்கு புறம் பார்த்தோ இல்லை கிழக்கு திசையில் கிழக்கு பக்கம் பார்த்தோ தான் காணப்படும். வீரத்தோடு வாழ்ந்து வீர மரணம் அடைந்தவர்களுக்கு நடுகல் வழிபாடு வழிபாடு செய்வது சங்க காலத்திலிருந்தே தமிழ்நாட்டில் நடைமுறையில் உள்ளது. அதிலிருந்து குலதெய்வ வழிபாடு உருவாகி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவி வருது. குலதெய்வத்தை யார் ஒருவர் விடாமல் தொடர்ந்து வழிபடுகிறார்களோ அவர்கள் வேண்டும் வரம் எல்லாம் கிடைக்கும். கணவன் மரணம் அடைந்ததும் உடன்கட்டை ஏறும் பெண்களுக்கும் இறைசக்தி இருப்பதாக நம்பி வழிபடப்படுகிறது. மதுரை வீரன், கருப்பன் ஆகிய குலதெய்வங்கள் நடுகல் வழிபாட்டு முறையிலிருந்து வந்தது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இஷ்ட தெய்வ வழிபாடு போல் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு என்பது நம் வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் பின்னி பிணைந்துள்ளது. சமுதாயத்தில் நடக்கும் தவறுகளை நீதி கேட்கும் வகையில் ஆங்காங்கு குலதெய்வ வழிபாடு முதலில் நடந்தது. தவறு செய்பவர்கள் குலதெய்வங்களுக்கு பயந்து ஒழுக்கமாக வாழ்ந்தனர் அப்படின்னு இன்றைக்கி சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் சமய வழிபாடு பற்றி ஆராய்ச்சி செய்த ராபர்ட் ரெட்ஃபீல்ட்ஸ் என்னும் சமூகவியல் அறிஞர் தமிழ்நாட்டில் பெருந்தெய்வ வழிபாடு நடக்கும் அதே அளவுக்கு குலதெய்வ வழிபாடும் உள்ளதாக எழுதியுள்ளார் அவருடைய புத்தகத்தில். குலதெய்வ வழிபாடு அன்றாட தேவைகளை நிறைவேற்றுவதாக கருதப்படுவதால் அந்த வழிபாடில் தமிழ்நாட்டில் தொய்யாமல் இன்றும் நடைபெற்ற நடைபடுத்தப்படுகிறது. நோய்கள் நீங்கவும் பிள்ளை வரம் கிடைக்கவும் மழை பெய்யவும் மக்கள் குலதெய்வத்தையே பெரிதும் நம்புவார்கள். ஊருக்கு நல்லது நடக்கும் என நம்பிக்கையில்தான் கடந்த நூறு ஆண்டுகளில் கிராமங்களில் நடக்கும் குல தெய்வ வழிபாடுகள் மிக மிக விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது.
இன்றைக்கும் குலதெய்வம் இருக்கும் இடத்தில் நிச்சயம் வேப்ப மரம் அல்லது வில்வ மரத்தை வச்சுருக்காங்க. காணிக்கை அளிக்கிறது, மொட்டை அடிக்கிறது, தீ மிதிக்கிறது, தீச்சட்டி எடுக்கிறது, தொட்டில் கட்டுறது, பொங்கலிடுது அப்படிங்கிற போன்ற விஷயங்கள் குலதெய்வத்திற்காகவே நடத்தப்பட்டு வருது. தமிழ்நாட்டில் இருக்கிற தொண்ணூறு சதவீத குலதெய்வ கோயில் வழி வழிபாட்டில் பலியிடுவது முக்கியமாக கருதப்படுது. இடம், தோற்றம், வாழ்க்கை நிலை போன்றவற்றை கொண்டு குலதெய்வ வழிபாடு நிர்ணயிக்கப்படுது. தென்னிந்தியாவில் குலதெய்வ வழிபாடுகளை முதன் முதல்ல ஹென்ரிக் ஒயிட் ஹெட் என்பவர் ஒரு ஆய்வு நூலாக வெளியிட்டார். குலதெய்வ வழிபாட்டில் அசைவ வழிபாடு, சைவ வழிபாடு என இரு வகை உண்டு. பெரும்பாலும் அசைவ வழிபாடே அதிகமாக நடத்தப்படுகிறது. கிராமங்களில் இன்றும் குலதெய்வ வழிபாடுகளில் ஆடு, கோழி, பன்றி போன்றவை பயிர் பயிரிடு பலியிடுவது தொடர்ந்து நடக்கிறது. குடும்பத்தில் ஏதேனும் அபுச நிகழ்ச்சிகள் நடந்தாலோ அல்லது தீமைகள் ஏற்பட்டாலோ குலதெய்வம் கடும் கோபத்தில் இருப்பதாக கருதும் நம்பிக்கை இன்று வரை உள்ளது. தங்கள் குறைகளை தீர்க்குமாறு குலதெய்வங்களை வேண்டிக் கொள்பவர்கள் அக்குறைகள் தீர்ந்ததும் குலதெய்வத்திற்கு பொங்கலிட்டு பலியிடுதல் போன்ற நேர்த்திக் கடன்களை தவறாமல் செய்வது வழக்கம். சில சமுதாய மக்கள் தங்கள் குடும்பம் அல்லது ஊர் தொடர்பாக முடிவு எடுக்கும் முன்பு பூ கட்டி போட்டு பார்க்கும் பழக்கத்தை வைத்துள்ளார்கள். குல தெய்வத்திற்கு குறை வைத்தால் வம்ச விருத்தி ஏற்படாது என்று இன்றும் நம்பப்படுகிறது. நவீன மாற்றங்கள் மற்றும் நாகரிக வளர்ச்சிக்கு ஏற்ப தற்போது குலதெய்வ வழிபாடுகளின் பூஜைகள், நேர்த்திக்கடன்கள், திருவிழாக்களிலும் பெரும் மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இருப்பினும் குலதெய்வம் மீதான பயமும் பக்தி உணர்வும் கொஞ்சமும் குறையவில்லை.
குலதெய்வத்தின் சிறப்புகளை இந்த பகுதியில் பார்த்தோம். இனி வரும் அடுத்த பகுதிகளில் நமது தமிழகத்தின் பாரம்பரியத்தை பற்றியும் பண்பாட்டை சார்ந்த ஒரு தகவலை நான் தருகிறேன். நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I'm Siva. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.